எம்பெருமான அந்த ரிஷபாரூடராய் நேர்ல பார்த்தது யார் தெரியுமா? முத முதல்ல 3 வயசு குழந்தையாக சம்பந்த மூர்த்தி நாயனார். அவர் சம்பந்தர், ஞான சம்பந்தர். இவ்வளவுண்டு 3 வயசு குழந்தை. சிவபாத ஹிருதயர் அங்க சீர்காழியில அந்த குளத்துல, திருக்குளத்துல மூழ்கி நமச்சிவாயன்னு சொல்லி அவர் மூக்க பிடிச்சிட்டு முழுகிறார். அப்பாவை காணணும்னே அம்மா அப்பான்னு அந்த குழந்தை அழுதுது. அந்த குழந்தை அழறத பார்த்த உடனே குழந்தைக்கு பசிக்கிறதுன்னு சொல்லி தேவி ஒரு தங்க கிண்ணத்தில் பாலை கொண்டு வந்து ஊட்டுகிறாள். அவர் என்ன பண்றார், குளிச்சுட்டு வந்துட்டு, ஆஹா என்ன உன் வாயில பாலெல்லாம் சொட்டி கிடக்கு, யார் கொடுத்த எச்சில் பாலை குடிச்ச அப்படின்னு சொல்லி ஒரு கம்பை எடுத்து அந்த குழந்தைய அடிக்க போறார். அந்த குழந்தை ஆகாசத்தை அப்படி விரலை நீட்டி, தோடுடைய செவியன் விடை ஏறியோர் துவெண்மதி சூடி. தோடு போட்டிருந்தான், நான் பார்த்தேன். இங்க அவர் எப்படி குண்டலம் போட்டுன்னு வந்தார், அது போல தோடுடைய செவியன் விடை ஏறியோர் துவெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்கள்வன் ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. அதோ இந்த சீர்காழி கோயில்ல இருக்கானே அந்த சிவபெருமான் தான் ரிஷபாரூடராய் எனக்கு வந்து பாலை கொடுத்தாரப்பா, நான் யாரோ கொடுத்த எச்சில் பாலை குடிக்கலப்பா அப்படின்னு அந்த குழந்தை பாட ஆரம்பித்தது முதல் தேவாரம். அதுக்கப்புறம் அப்படியே மழையா தேவாரத்தால் அப்படியே பொழிஞ்சு தள்ளினார். காரணம், அந்த தெய்வத்தை கண்டதனால் ஏற்பட்ட அந்த ஞானம்.